எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, உங்களுக்காய் மீண்டும் வார பலன்களை நான் தருகின்றேன். அசைக்க முடியாத சனி மீண்டும் ஆடுமா சதிராட்டம் என்பதுதான் எல்லா ராசிக்கும் ஒரு தலைப்பாக அமையப் போகிறது இந்த வாரத்தில். இந்த வாரம் என்பது பதினாறு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்கி இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு முதல் ஆனி எட்டாம் நாள் வரை முக்கிய பஞ்சாங்க விவரங்களும் இதனோடு இணைத்து தருகின்றேன். முதல் ஏழு எட்டு நிமிடங்களுக்குள்ளாக வாரத்தினுடைய பொது முக்கிய ராசி பலன்களும் அதை தொடர்ந்து பஞ்சாங்க விவரங்களும் தரப்படுகிறது. அன்பு நேயர்களே, மகர ராசி என்பர்களே, ஏழரை சனியை கடந்த உங்களுக்கு இப்போது ஒரு நிம்மதி பெருமூச்சு இருக்கக்கூடிய காலம். வார பலன்கள் ஏன் முக்கியமாகிறது என்றால், நுட்பமாக சில விஷயத்தை தெரிந்து கொள்ளலாம். இப்போது ஆனி மாதம் துவங்கிய முதல் வாரமாக இந்த வாரம் அமைகிறது. ஆனி மாதம் என்றாலே அற்புத மாதம். ஆனி மாதத்துல புதிய வீடு புகக்கூடாதே தவிர திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த சுப நிகழ்ச்சிகள் அல்லது மற்ற எல்லா சுப நிகழ்வுகளையும் நடத்தலாம் என்பது தான் நம் முன்னோர் கருத்து. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு அமைந்திருப்பது என்னவென்றால், அற்புத யோகங்களில் ஒன்று நிபுண யோகம். ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, எட்டாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்தில் அமர்ந்திருப்பது, சூரியன் மற்றும் புதன். இவை பல விஷயங்களிலிருந்து மிஞ்சி வெற்றியை தரக்கூடிய, எதிர்பாராத சிறப்புகளை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அற்புதத்தை தருகிறது. இப்போது கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்ற அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். இருந்தாலும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே உயர்வதற்கு மாரல் சப்போர்ட் நீங்கள் பலவற்றை செய்யலாம். அவர்களுக்கு நீங்கள் உடல் உழைப்பை தரலாம். உள்ளத்தின் மூலமாக நீங்கள் தெரிந்து வைத்திருக்கக்கூடிய கலையினுடைய விஷயங்களை சொல்லி இது செய், செய்யாதே என்று வழி நடத்தலாம். அதாவது மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். அது பண உதவியாக இருக்கக்கூடாது. பண உதவி என்றால் கைப்பணம் கொடுத்து விட்டீர்கள் என்றால் மீண்டும் வந்தால் சரி, வரவில்லை என்றாலும் பரவாயில்லை என்ற நிலைக்கு நீங்கள் உயர்ந்த பின்பு தர வேண்டும். இப்போது சூரியன் புதன் ஆறு எட்டாம் அதிபதிகள் இணைந்து இருப்பது அது பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறது. ஆகையினால எந்த விதமான விரயம் அல்லது எந்த விதமான பயணம், எந்த விதமான செலவு எதாக இருந்தாலும் அதை நுட்பத்தோடு உங்களுடைய வளர்ச்சிக்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய நேரம். ஆகையினால் கை பணத்தை செலவு செய்தாலும் கூட கவனமாக இருங்கள். ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த நிலையில் பார்க்கும்போது அரசு வேலை அல்லது அரசு சார்ந்த விஷயங்களில் இருக்கிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் கவனம், எச்சரிக்கையோடு சேவை மனப்பான்மை. நான் முதலில் சொன்னது போன்று உதவ வேண்டும். உள்ளத்தால் உதவலாம், உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களால் உதவலாம். கை காசை தந்து உதவுவது அவ்வளவு சிறப்பாகாது. அது மட்டுமல்லாமல் சுனப அனப யோகங்களின் மூலமாக நிச்சயமாக வெற்றி, பணம் இவையெல்லாம் குவியக்கூடிய, புகழ் குவியக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. அது மட்டுமல்லாமல் நிலம் சார்ந்த விஷயங்களிலிருந்து உங்களுடைய முயற்சியில திடீரென்று தன வருவாய், கைப்பணத்தை நிறைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வாரத்தினுடைய துவக்கத்தில் பதினான்கு, பதினேழு, பதினெட்டு ஆகிய நாட்களிலும் கூட சந்திரன் ராகுவோடு இணைந்திருப்பார். ஆகையினாலே இந்த பண விஷயங்களிலே உயர்வான விஷயங்களை பெற வேண்டும் என்று நினைக்க வேண்டும். ஆனால் பேராசை கூடாது. அதிகப்படியான இலக்குகளை வைத்து முயற்சி செய்யுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. பேச்சை குறைத்து செயலை அதிகமாக்க வேண்டும் என்று கிரகநிலைகள் சொல்கிறது. புதன் அந்த ஆறாம் இடத்து அதிபதி ஆறாம் இடத்திலேயே இருந்து ஹர்ஷ யோகத்தை அள்ளித்தரக்கூடிய நாட்களாக இந்த வாரம் அமைகிறது. ஆகையினால் சந்தோஷம், ஒரு நல்ல இலக்கை நிர்ணயித்து அதில் கடினமாக உழைக்கக்கூடிய அமைப்பை நீங்கள் பெற்றுவிட முடியும். ஆகையினால் மனம் தளராது உழைப்பது வெற்றிக்கான அமைப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன், வம்பு, வழக்கு, நோய் இவற்றிலிருந்து விடுபடுவதற்கு இந்த ஆறாம் இடத்திலே இருக்கக்கூடிய இந்த அமைப்பு. மேலும் இந்த ஆறாம் இடத்துல குரு, புதன், சூரியனும் அந்த இணைவு என்பது இருக்கிறது. ஆகையினால் அந்த வக்ர குரு என்ற அந்த நிலை மிக சிறப்பாக அமைந்து வெற்றிக்கான வழிகள் உங்களுக்கு பலவற்றை நிச்சயம் தரக்கூடிய அமைப்பு. குடும்பத்திலே உடல் நலம் சார்ந்த விஷயங்களிலே சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். மருத்துவம் என்றால் கை வைத்தியம், பாட்டி வைத்தியம் என்றெல்லாம் இல்லாமல் முறையான மருத்துவத்தை உடனடியாக பார்க்க வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியம். மருத்துவம் சார்ந்த செலவு குடும்பத்தில் ஏதேனும் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பை கிரகநிலைகள் காட்டுகிறது. இப்போது திடீரென்று ஏதேனும் ஒரு சொத்து, அது உங்களுக்கு வரக்கூடிய கடமை, முன்னோர் சொத்தாக இருக்கலாம் அல்லது பூர்வீக சொத்தில் பிரச்சனை இருக்கலாம், இவையெல்லாம் வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. வாரத்தினுடைய மைய பகுதிகளிலே, அதாவது புதன், வியாழன், வெள்ளி என்று எடுத்துக்கொள்ளும் போது சந்திரன் சனியோடு இணைந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பிலே உங்களுடைய சகோதரர்களோடோ அல்லது பேச்சிலோ தகவல் தொடர்பிலோ சோசியல் மீடியா விஷயங்களிலோ சற்று சமூக ஊடகங்களோ அல்லது சமுதாயத்தில் நீங்கள் பேசும்போதோ கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய செயல் திறனிலே சற்று மந்த நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பு என்பது இந்த புணர்ப்பு விஷயத்திலே, புணர்ப்பு யோகங்களிலே அமைந்து, ஆகையினாலே கவனம். அதற்கு அடுத்த அந்த இரண்டு நாட்கள் என்றால் சனி மற்றும் ஞாயிறு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய நாட்களிலே சந்திரன் சுக்கிரனோடு இணைகிறார். சந்திரன் சுக்கிரனோடு இணைகிறார். ஆனால் சுக்கிரன் சந்திரன் இருக்கக்கூடிய வீடு என்பது மேஷம். அந்த மேஷத்தினுடைய செவ்வாய் கேதுவோடு இணைந்து இருக்கிறார். அந்த நிலைகளை பார்க்கும்போது எதை நீங்கள் அனுபவிக்கும் அனுபவிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ, அதாவது பிடித்த உணவை சாப்பிடுகிறீர்கள் என்றாலும் கூட சற்று கூடுதல் கவனம் தேவை. வீடு, வாகனங்கள் இவற்றிலே உங்கள் வசதிகளை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஏதேனும் ஒரு பராமரிப்பு செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினாலே அதிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, செலவுகள் தேவையா என்று பார்த்து செய்வது, இது மிக முக்கியமான ஒரு விஷயமாக அமைகிறது. இந்த வாரத்திலே சர்வீஸ் மைண்டடாக இருக்க வேண்டும். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும், அந்த உதவியின் மூலமாகவே நன்மையை பெற வேண்டும் என்ற அந்த நிலை என்பது இருக்கிறது. அதாவது உதவுவது என்று முதல்ல சொன்னேன், எப்படி உதவ வேண்டும் என்று. உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் இருக்கக்கூடிய நிலை பார்க்கும்போது மூன்றாம் இடம். ஆகையினால் மற்றவர்களுடைய அந்த உழைப்பை பாராட்டுங்கள், அவர்களுக்கு ஊக்கமளியுங்கள். அது உங்களுக்கு வெற்றி எப்படியோ ஒரு வகையிலே பெற்று தந்துவிடும். இதற்கு முன்பு நீங்கள் ஏதேனும் சிறு சிறு தவறுகள் உங்களுடைய வேலையிலே செய்திருந்தால் அந்த தவறினுடைய பிரச்சனை இப்போது நீங்கள் உணரக்கூடிய இந்த வாரமாக அமையும். ஆகையினால கவனத்தோடு எந்த தவறு என்பது உங்களுக்கு இப்போது தெரிய வரும், அதை சீர் செய்து கொள்ளுங்கள். குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீட்டில இருக்கிறார். அந்த இடத்திலே அற்புத விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய அந்த புத ஆதித்யம் என்பது இருக்கிறது. ஆகையினால் யாதேனும் ஒருவர் இந்த குரு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில பணம் கேட்டு உறவினர்கள் உங்களை தொல்லை செய்யலாம், அல்லது தெரிந்தவர்கள் ஏதேனும் ஒரு தொல்லை கொடுக்கலாம். அதை எப்படி அதிலிருந்து கவனமாக தப்பித்துக் கொள்வது என்று பாருங்கள். சிறு சிறு தடைகள் இருந்தாலும் கூட வெற்றி என்பது நிச்சயம். இந்த வாரம் புதிய சாதனைகள் அமைக்கக்கூடிய வழிவகைகள் இருக்கிறது. உங்களோடு வேலை செய்பவர்களிடம் சற்று கூடுதல் கவனம், உங்களுடன் பயணிப்பவர்களோடும் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய வாரம். கடுமையாக உழைத்தால் வெற்றி என்பது இருக்கிறது. மாணவர்களுக்கும் வெற்றி நிச்சயமாக அமைகிறது. நிதி ரீதியாக நீங்கள் நினைத்த அளவிற்கு இலக்கை வைத்து வெற்றிக்காக உழைக்கும் போது வெற்றி நிச்சயம். அன்பு நேயர்களே, ஆனி மாதம் துவங்கி, அதாவது இந்த ஆனி மாதம் என்பது இந்த வருடத்தில விஸ்வாவசு ஆனியானது ஜூன் பதினைந்திலே துவங்கியது. சூரியனானவர் மிதுன சூரியனாக பரிணமிக்கக்கூடிய அற்புதம்தான் இந்த ஆனி மாதம். ஆனி மாதத்தில பல சிறப்புகள் இருக்கிறது. அதுல மிக முக்கியமான ஒன்று, வீடு கட்டக்கூடிய, புதிதாக வீடு கட்ட துவங்கக்கூடாதே தவிர ஏற்கனவே துவங்கி இருக்கிறீர்கள் என்றால் அதை நடத்தலாம். அதே போல் பள்ளி கல்லூரி விஷயங்கள் இவையெல்லாம் திறக்கக்கூடிய அமைப்பு. ஆகையினாலே ஹயக்ரீவர் வழிபாடு என்பது வெற்றிக்கான வழி. திருமண வைபவங்கள், இதற்கான விஷயங்கள், இதற்கான விசேஷங்களை எல்லாம் மேற்கொள்வது ஆணியிலே உங்களுக்கு அற்புதத்தை தரும். அதே சமயத்துல இந்த வாரத்தினுடைய கிரகநிலைகளை பார்க்கும்போது சந்திரனை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. வானத்து கிரகநிலைகள் வையத்திலே என்ன செய்யும் என்று யோசிக்க கூடாது. ஏனென்றால் சுட்டெரிக்கும் சூரியன் வந்தால்தான் நாம் சுகப்பட முடியும். சந்திரன் மாறி மாறி நின்றால்தான் நாளும் கிழமையும் நமக்கு உருவாகும். இதில் ஒன்று குறைந்தாலும் உலகம் இல்லை. ஆகையினால் நாம் உடைய இலக்கு என்பது வாழ்க்கையை கிரகங்களின் அடிப்படையில ஒரு உத்தேச நிலை, அதாவது உத்தேசம் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் நூற்றுக்கு நூறு என்னால் கணித்து விட முடியும் அல்லது யாராலும் சொல்லிவிட முடியும் என்றால் இறைவனுக்கு நிகராகி விடுவார்கள். இறைவனுக்கு நிகராக இறைவன் இந்த பூமியிலே யாரையும் தோற்றுவித்ததில்லை என்பதுதான் என் கருத்து. அன்பு நேயர்களே, விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை முதல், அதாவது ஜூன் பதினாறு முதல் விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு வரை சந்திரனானவர் வாரத்தினுடைய திங்கள் செவ்வாய் புதன் ஆகிய நாட்களிலே ராகுவோடு இணைந்து கேதுவினுடைய பார்வை பெற்று சந்திரனுடைய செவ்வாயினுடைய பார்வை சந்திரன் பெற்று சந்திரமங்கல யோகம் பெறுகிறார். இது சற்று தீவிரமானது. நெருப்பு ஆற்றிலே நீந்தக்கூடியது போன்ற தீவிர எண்ணங்களை கொடுக்கும். அண்மையிலே பல அந்த நெருப்பு சார்ந்த விஷயங்களை எல்லாம் பிரச்சனைகளாக பார்த்திருப்போம். ஊர் நாடுகளிலே பல இடங்களில் தீ விபத்து, தீ பிழம்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தொடர்ந்து இங்கு அங்கு போர் என்று வெடிச்சத்தமும் வெளிச்சமும் கேட்டுக்கொண்டிருக்கிறது. இந்த வெளிச்சம் எல்லாம் வெடிச்சத்தத்தோடு வரக்கூடிய வெளிச்சங்கள் எல்லாம் நன்மையை பயக்குவது இல்லை. ஆகையினால் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதுதான். காரணம் என்னவென்றால் சந்திரன், செவ்வாய், ராகு இவையெல்லாம் ஒன்றோடு ஒன்று எப்படியோ இரண்டா அந்த நிலையிலே இந்த கும்பராசி மனையிலே சம்பந்தம் ஏற்படக்கூடிய நாட்களாக இருக்கிறது. திங்கள், செவ்வாய், புதன் ஆகையினால் அந்த பாவகத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது. ஏனென்றால் எமோஷனல் இன்ஸ்டபிலிட்டி, மனநிலை தடுமாறக்கூடும். பணநிலையிலே அல்லது மனநிலையிலே ஏதேனும் தடுமாற்றம் என்றால் வெற்றிக்கான வழிகள் குறையும், படபடப்பு கூடும், கவனமாக இருக்க வேண்டும். ஜூன் பத்தொன்பது இருபது சனி பகவான் சந்திரன் இணைவு. இது ஒரு புணர்ப்பு. அது என்னவென்றால் புணர்ப்பு தோஷமாக யோகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய அமைப்பு. தோஷமாக வைத்திருப்பதோ யோகமாக வைத்திருப்பதோ, அதாவது அதிர்ஷ்டமாக அதை மாற்றிக்கொள்வதோ அல்லது அதை செயல்பாடிலே தடை என்று மாற்றிக்கொள்வதோ நாம் நடக்கக்கூடிய எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். வேலையிலே மந்த நிலை ஏற்படும். அப்படி ஏற்படாமல் பார்த்து கொள்வது மிக முக்கியம். அதற்கு அடுத்தது ஏப்ரல் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு சுக்கிரன் புதன் இணைவு. இந்த சுக்கிரன் புதன் இணைவு என்றால் நிச்சயமாக ஒரு அற்புதமான ஒரு ஆற்றலை தரக்கூடிய, ஆழ்ந்து சிந்தித்து ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தி உறவு முறைகளிலே வெற்றியை பெற்றுவிடக்கூடியது. ஆகையினால வாரத்தின் பல பகுதிகள் எப்படி இருந்தாலும் கடைசியாக அற்புதத்தோடு முடியக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. விஸ்வாவசு வருடம் ஆனி இரண்டு திங்கட்கிழமை ஜூன் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய திதி மூன்று முப்பத்தி ஒன்று பி எம் வரை பஞ்சமி, பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம், பிறகு சதயம். நாள் முழுவதும் சித்தயோகம், சூன்ய திதி. நல்ல காரியங்கள் செய்யலாம். பெண் பார்க்க, வரன் தேட, பெயர் வைக்க, வித்யாரம்பம் செய்ய, வெளிநாடு பயணம் துவக்குவதற்கு, புதிய விஷயங்களை துவக்குவதற்கு, புதிய ஆடைகளை வாங்குவதற்கு, நகை வாங்குவதற்கு, திருமாங்கல்யம் செய்வதற்கு, பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் பஞ்சாயத்து ஒருவரோடு ஒருவர் அமர்ந்து பேசி தீர்த்து கொள்வதற்கு இது சிறப்பு.
அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி மூன்று செவ்வாய்க்கிழமை ஜூன் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி இரண்டு நாற்பத்தி ஆறு பி எம் வரை சஷ்டி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம் ஒன்று ஒன்று ஏ எம் வரை, பிறகு பூரட்டாதி. இந்த நாள் மரண யோகம், திதி துவயம், அதாவது சஷ்டி சப்தமி இந்த திதிகளிலே இறந்தவர்களுக்கு திதி தர வேண்டும். முருகன் வழிபாடு வெற்றிக்கான ஏற்றத்திற்கான வழியை தரும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி நான்கு புதன்கிழமை ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்று முப்பத்தி ஐந்து வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. இந்த நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகங்களாக இருக்கிறது. இருப்பினும் பகல் பன்னிரெண்டுக்கு மேல் அஷ்டமி, காலாஷ்டமி, கிருஷ்ணர் வழிபாடு, பகவதாஷ்டமி. இரவு இந்த நாளிலே இரவிலே நான்கு ஜாமங்களிலே சிவ பூஜை செய்வது என்பது, சிவனுக்கான பூஜைகளை செய்வது என்பது மறுபிறவி அற்ற ஒரு அற்புதத்தை தருகிறது என்று முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஜாதக தோஷ பரிகாரங்கள் செய்ய ஏற்ற நாள் பகல் பன்னிரண்டு மணிக்குள் இதை செய்தாக வேண்டும். அப்படி செய்ய வேண்டும் என்றால் பகல் பன்னிரண்டு மணிக்குள் நல்ல விஷயங்களையும் செய்யலாம், துவக்கலாம். இந்த நாளிலே பூரட்டாதி நட்சத்திரம் ஆயுஷ்மான் மற்றும் பவ, ஏனென்றால் வாழ்த்துவதற்கு ஆயுஷ்மான் பவ என்று சொல்வார்கள். யோகம் ஆயுஷ்மான் யோகம், பவ கரணம். பூரட்டாதியிலே ஆயுஷ்மான் பவ வரக்கூடிய அமைப்பிலே குழந்தைகள் மற்றும் பெரியவர்கள் அவர்களுடைய ஆசீர்வாதத்தை வாங்குவது மிக முக்கியம். உங்களுடைய குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆயுஷ்மான் பவ சௌக்கிய என ஆசீர்வாதம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் எளிய தமிழிலேயே நீங்கள் நல்ல ஆயுளோடு சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துங்கள். யாரையும் எந்த அவச்சொல்லும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் எல்லோருக்கும் இந்த நாளிலே சொன்ன சொல் பலிக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய நாளாக இது அமையும். பூரட்டாதி ஆயுஷ்மான் பவ இந்த நட்சத்திரம் யோகம் கரணம் அமைந்திருக்கக்கூடிய நாள். விஸ்வாவசு வருடம் அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஐந்து வியாழக்கிழமை ஜூன் பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி பதினொன்று ஐம்பத்தி ஐந்து ஏஎம் வரை அஷ்டமி, பின்னர் நவமி. நாள் முழுவதும் சித்த யோகம், அஷ்டமி நவமி ஆகையினால் சித்தயோகமாக அமைந்திருந்தாலும் கூட சுபகாரியங்களை தவிர்ப்பது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தீவனம் தருவது சிறப்பு. அதிலும் பசுமாட்டிற்கு பழம் தருவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இதன் காரணமாக நாகதோஷங்கள் குறையும், ராகுகேது தோஷங்கள் விலகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவசியம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாமல் காமதேனு பூஜை செய்ய ஏற்ற நாள். உத்திரட்டாதியிலே பிறந்தவர்களுக்கு ஜென்ம தோஷங்கள் அல்லது ஜாதக தோஷங்கள் குறைய இந்த நாளிலே பூஜை ஹோமங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஆறு வெள்ளிக்கிழமை ஜூன் இருபது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திதி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது ஏஎம் வரை நவமி, பின்னர் தசமி.
சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நாளாக அமைகிறது. பத்து மணிக்கு மேல், காலை பத்து மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்யலாம். வெள்ளியும் ரேவதியும் சேருவது பிருகு ரேவதி. பகல் பன்னிரெண்டுக்கு மேல் சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்களை துவக்கலாம், செய்யலாம். ருது சாந்தி, நிச்சயம், அன்னப்பிராசனம், பெயர் சூட்டுதல், நகை வாங்குதல், போர் கிணறுகள் எல்லாம் எடுக்க முயற்சி செய்வது, இவையெல்லாம் வெற்றியை தரும். பயணப்படுவதற்கு கூட இது அற்புதமான நாளாக அமைகிறது. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி ஏழு சனிக்கிழமை ஜூன் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஏழு பத்தொன்பது வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் சித்த யோகம். இந்த நாளுக்கு மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அது என்னவென்றால் சாயன முறைப்படி நிஜ தட்சிண அயன புண்ணிய காலம். இந்த நாளில சூரியனானவர் நிஜமாக தெற்கை நோக்கி நகரக்கூடிய நாள் என்று. அது என்ன நிஜ என்று, அப்படி என்றால் போலி இருக்கிறதா என்று அல்ல. கணக்குகளிலே இருவேறு கணக்குகள் இருக்கிறது. எப்படி இந்த ஜோதிட கணக்குகளிலும் கூட இரண்டு முறை திருக்கணித முறை, வாக்கிய முறை என்று இருக்கிறதோ, இரண்டிலுமே அர்த்தங்கள் இருக்கும். அது நிஜ தட்சிணாயன புண்ணிய காலம் காலை எட்டு பதிமூன்றுல சூரியனானவர் கடக சூரியனாக மாறிவிடுகிறார் என்று சொல்லப்படுகிறது. ஆடி ஒன்னினுடைய சிறப்பு இந்த நாளுக்கு ஒன்று, இந்த நாளுக்கு உண்டு. மூன்று திதிகள் கூடுகிறது, ஆகினால் அவமாகம் என்று பெயர். தான தர்மங்களுக்கு ஏற்ற நாள். இந்த நாள் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கக்கூடிய காரணத்தினால் கடன் அடைக்கும் முயற்சிகள் எடுத்தால் வெற்றி தரும். இந்த நாள் சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்தது. ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அபரா ஏகாதசி என்றால் என்ன? சிறிதிலிருந்து முன்னேற்றத்தை நோக்கி மிக பெரிதாக மாறுவது. எப்படி வாமன அவதாரத்திலிருந்து மிக சிறிய அவதாரத்திலிருந்து மிகப்பெரிய திருவிக்கிரம அவதாரத்தை உடனடியாக பெருமாள் பெற்றாரோ, ஸ்ரீ விஷ்ணு பெற்றாரோ, அதுபோன்று சிறிய நிலையிலிருந்து யாரும் உங்களை வெற்றி கொள்ள முடியாத அளவிற்கு ஒரு மிகப்பெரிய நிலையை பெற்றுவிடக்கூடிய அமைப்பை இந்த அபரா ஏகாதசி நாளிலே ஒருவேளை உணவையாவது தவிர்த்து இறைவனை நோக்கி தியானம் தவம் செய்வது, இறைவனை நினைப்பது, பெருமாளை வணங்குவது வெற்றியை ஏற்படுத்திவிடும். மாணவர்களாக இருந்தால் பத்து மார்க்கிலிருந்து நூறு மார்க்கிற்கு செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். பத்து ரூபாய் கையில் இருந்தால் நூறு ஒரு கோடியை தாண்டி பல கோடிகளுக்கு செல்லக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி தரும். பெருமாள் வழிபாடு மாலை வேளையிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபட்டு இல்லத்திலே தீப வழிபாடு செய்வது வெற்றியை தரும். இந்த நாள் சர்வதேச யோகா தினம். யோகா தியானம் என்பது மனதை ஒருநிலைப்படுத்த உதவும். அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆனி எட்டு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. திதி ஒன்று இருபத்தி இரண்டு ஏஎம் வரை துவாதசி, பின்னர் திரையோதசி.
இந்த நாள் பிரபல அரிஷ்ட யோகம், அதன் பின்னர் மாலைக்கு பின்னர் சித்த யோகம் அமைகிறது. ஆனால் நாள் முழுவதும் புதிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. தனிய நாள் சுப நிகழ்ச்சிகளை தவிர்ப்பது நல்லது. கிருத்திகை ஆகையினால் முருகனுக்கான வழிபாடு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயம் தரும். மாதத்தில இந்த வாரத்தில இரண்டு நாட்கள் அற்புதமாக முருகனுக்கான வழிபாடை நீங்கள் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கூர்ம ஜெயந்தி. இந்த வாரத்திலே சந்திராஷ்டகம் அடையக்கூடிய ராசிகள் என்றால் கடகம் பதினேழு பதினெட்டு ஆகிய நாட்களிலே, சிம்மம் பத்தொன்பது இருபது ஆகிய நாட்களிலே, கன்னி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு ஆகிய நாட்களிலே சந்திராஷ்டகம் அடைகிறது. எனது அன்பு நேயர்களே, பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவை மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். பஞ்சாங்க குறிப்புகளை பார்த்து செயலாற்றுவது என்பது மெதுமெதுவாக வளர்ச்சியை நோக்கி கட்டமைக்கும், வாழ்வில் அற்புத வெளிச்சங்களை புகுத்தும். நல்லருள் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என்று உங்களுக்காக இந்த பதிவை தந்திருக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிபிகேஷன் உடனே ஆன் செய்து இணைந்திருங்கள். நன்றி.